Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம வந்து லெமன் ஜூஸ் தான் கொடுக்க போகிறோம்.
hi ஹாய்
தாத்தா பாட்டிங்கெல்லாம் ரொம்ப ஐஸ் கட்டி போட்டு கொடுக்காம நார்மலாக ஐஸ் தண்ணி ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கே ரெண்டு நாளாக குடிச்சு சளி பிடிச்சிக்கிச்சு. சரி, அதனால தான். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து லெமன் ஜூஸ் எப்படி செய்யலான்றத பார்க்க போகிறோம்.
பாப்பா, இன்னைக்கு தியாவும் போக போகிறா.
ஒரு பதினஞ்சு இருபது பழம் வந்து எடுத்த லெமன் ஜூஸ் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம்.
இது நினைக்கிறியா? பக்கத்துல பக்கத்துல வச்சுட்டு வச்சு நான்
ஒரு குண்டா தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம்.
தியாம்மா உட்காந்துக்கம்மா,
கீழே உட்காரு உட்காருங்க அம்மா, நான் காட்டுறேன்.
உட்காந்துக்க.
கொஞ்ச நேரம் அதுக்குள்ள கீழே
லைட்டாக ஒரு ரெண்டு புதினா சும்மா ரெண்டு இலை மட்டும் போட்டு விடு.
இப்போ வந்து
ஆ
ம் ம்
ரெண்டு இல்லையா?
வாசம், ஆ சும்மா வாசமாக இருக்கும். அது ஒரு நிறையா போட்டுறக்கூடாது. சர்க்கரை
நிறையா
நிறையா புதினா போட்டோம்னா அந்த புதினாவோட ஃப்ளேவர் அதிகமாயிரும்.
ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ சுகரை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்க சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இனிமேல் ஜூஸ் போட்டிங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோ. அது க போகிறதுக்குள்ளேயும் கரைஞ்சிரும். ஆ
கரெக்டாகிடும். ஏன்னா சர்க்கரை என்ன இருக்கு, இது மாதிரியா இருக்கு, கல்கண்டு மாதிரியா இருக்கு கரைய.
ஆ ஒரு கப் எடுத்துக்க. வேணுமா ஜூஸு? இரு அம்மா ஊற்றி ரெடி பண்ணி தரோம். ஐஸ் எல்லாம் ஊற்றி ஊற்ற ரெடி பண்ணி தரோம்.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஐஸு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்தரலாம்.
காப்பிடுக்கு மறுபடியும் தண்ணி
Ice water.
Ice water இந்தா தொட்டு பாரு எவ்வளோ சில்லுன்னு இருக்கு.
ஆ சரி, அங்கிட்டு ஓரமாக வாங்க, ஓரமாக.
ஐயோ கீழே.
நெக்ஸ்ட்டு நம்ம அந்த லெமனை வந்து உள்ளே போட்டுடலாம்.
எத்தனை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிங்க?
ஒரு இருபது இருக்கும்.
ஆ
அப்ப இருபது பேர் இருப்பாங்க. அப்புறம் இருபது பேருக்கு மேல
ஓகே, சூப்பராக லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுத்து இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாரு.
கொடு பாப்பா.
அங்கிட்டு அங்கிட்டு எட்டி வச்சுக்க, எட்டி வச்சுக்க. ஆ கொஞ்சமாக கொடு. என் பிள்ளைக்கு குடுறீங்கன்னா நீ குடிச்சிக்கிட்டு இருக்க.
இல்லை, சர்க்கரையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நான் பார்த்துட்டு தானே அவளுக்கு கொடுக்கணும். அப்புறம் இந்தாடி,
தண்ணி கொஞ்சம் வாடா.
எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஜூஸ் இருந்தாடா. டேய் மண்ணில் விளையாண்டுக்கிட்டு இருக்க, வாடா ஜூஸ் வாங்கிக்கிறேன் வாடா. ஆ
எல்லாமே வந்து சூப்பராக கரெக்டாக இருக்குது.
எல்லாம் கரெக்டாக இருக்கா? சரி கொண்டு போய்
இது நம்ம வந்து கொண்டு போய் தாத்தா பாட்டிங்கெல்லாம் கொடுக்கலாம்.
பாப்பா குடிச்சிட்டு அந்த டம்ளர் அண்ணனுக்கு கூட. இல்லாட்டி அவனுக்கு ஒரு டம்ளர் இல்லை இன்னொரு டம்ளர் எடுத்து ஊற்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்குறதெல்லாம்
ஆமாம், வாங்க நம்ம போவோம். இந்த தானே
குடிடா. அவர் உங்கள் மாமாவுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடு.
ஆளுக்கு ஒன்று ஏதாவது குடிச்சு தரட்டாங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போ. ஆ ம் ஆ நாளைக்கு என்ன ஜூஸ் கொடுக்கலான்னு? நாளைக்கு சா ஜூஸ் இல்லை, நாளைக்கு சாப்பாடு என்ன வெரைட்டி சாதம் கொடுக்கலான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
சாப்பாடு கொடுத்துருவோம்.
வெரைட்டி ரைஸ்னால் என்னென்ன இது, லெமன் சாதம், புளி சாதம், வெண்பொங்கல், அந்த மாதிரி எது கொடுக்கலான்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அதை நாளைக்கு செஞ்சு கொடுத்துடலாம்.
ஓகே பாப்பா நல்லா இருக்காம்மா? சூப்பர் தாங்க.
உங்கள் அப்பா குத்தி கொடுத்துறவா?
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். தியா குட்டி தான் டம்ளர் எடுத்து கொடுக்குறாங்க. தர்ணிஷ் இன்னைக்கு வரல, தர்ணிஷை விட்டுட்டு வந்துட்டோம். ம் பாட்டிக்கெலாம் வாங்கி கொண்டு போய் கொடுக்குறியா போயிட்டு? ஆ
ஒரு பாட்டிக்கு
இதை எடுத்து வாங்கி தரேன். இந்தாங்க. இந்தா இந்த இதில் பூத்து கத்த.
குடிங்க குடிங்க.
இந்தா இன்னும் வேணுங்களா பாட்டி?
பாப்பாவுக்கெல்லாம் கொடுக்கணும்.
இந்தா கொண்டு போகிறேன். இந்தா பானு ஓடிடாத.
மோர் கொடுக்குறாளா?
இந்தாங்க
இந்த என்ன கூலிங்க
ஜூஸு. இந்தா கொண்டு வரேன்.
போய் கூட்டு வாங்க முன்ன.
எனக்கு நம்ம கொஞ்சம்
காசெல்லாம் இல்லை, சும்மா தான் குடிக்கலாம். இந்த தாரேன். இந்தாங்க வாங்க. இந்தாங்க, எங்களை பார்த்து தான் வரீங்களா? வாங்க வாங்க. அப்ப அப்பைக்கு ஒரு டம்ளராக எடுத்து கொடுறாம்மா. ஆ அப்படிதான் எடுத்து கொடு.
லெமன் ஜூஸ் அப்பா நீங்களா தான் இருக்கு. தேங்க்ஸ்டா.
சரி சரி.
நல்லா இருக்காடா?
ஆ நல்லா இருக்கா.
இந்த பாட்டிக்கு இன்னும் வேணுமா?
முல்ல முல்ல போதும் போதும்.
ஆ அதை கொடுங்க அத்தா உங்கள்கிட்ட.
Thanks thanks.
ம் குடிங்க குடிங்க, தாகமாக இருக்கான். இங்கே ஆளை காணோம். குடிச்சிட்டாங்க அந்த அம்மா. இந்தாங்க பாட்டிமா, இந்தாங்க இந்தாங்க.
இப்போ நானாச்சியோட குடிச்சு போ.
ஆ குடிங்க குடிங்க. இந்தாங்க.
டேய் தம்பி,
போதுமா போதுமா.
சரி அங்கிட்டு கொண்டு போயிடுவோம்.
இந்தாங்க
ஊத்தாங்க யாருக்காச்சும் போடுவோம். இங்க அங்கே யாரும்
இந்தாங்க தாத்தா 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 இந்தாங்க ஜூஸ். இந்த இருங்க கொண்டு வரேன். குடு. ஊற்றி ஊற்றி நீங்களும் ஒன்று ஒன்று கொண்டு வாங்க. இல்லை இல்லை வேணாம் இருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். சாப்பாடு கொண்டு வரல தாத்தா, ஜூஸ் தான் நாளைக்கு கொண்டு வரேன். சாப்பாடு கொண்டு வரல நாளைக்கு கேட்குறாரு. ரெண்டு டம்ளர் இருக்கு. போதும் அது ஒன்னோட, போதும் அது ஒன்னோட. வேறு எங்கேயாவது ஆ கொடுப்போம்.
பஸ் ஸ்டாண்ட் பக்கம் யாரும் இல்லை.
இந்தாங்கண்ணே. என்ன வார்த்தை?
இந்த அவங்க ஒரு தும்பு வாங்குவோம் ஒன்று
நல்லா கலக்குங்க, சீனியெல்லாம் இருக்க போது.
கரண்டி எடுத்து அதுக்குள்ள ஒரு கடை வியாபாரம் வந்துருச்சு. எலுமிச்சம்பழம் போடுறாங்க. தாத்தா குடிச்சிங்களா ஐயா? அங்கே ஒரு செம்பு வச்சிருப்பா ரெண்டு மூணு கிடக்கட்டும். நீங்கள் குடிக்கிறீங்க? குடிச்சிட்டு வேணா வாங்கிட்டு போதுமாம்மா? சரி சரி, குடிச்சிட்டு போங்க.
சரி சரி போயிட்டு வாங்க. இந்தாங்க, நல்லா இருக்கா? குடிங்க.
நான் கொஞ்சம் குடிக்கிறீங்களா? சரி, அவ்வளோ.
இன்னும் ஒரு டம்ளர் தான் அது. ஆ கொடுத்துட்டேன், கொடுங்க. சர்பத்து அந்த அண்ணன் வராங்க.
கண்ணு கூட ரெண்டு அன்னைக்கு.
இந்த தாரேன்.
பாப்பா இந்த.
போதும் போதும் போதும். இந்தா. வந்து கோவிலில் வந்து மோர் கொடுக்குறாங்க. மோரா பாட்டி குடிச்சிங்க? மோர் குடிச்சிங்களா? மோர் குடிச்சிங்களா? நல்லா இருந்துச்சா அங்கே? நல்லா இல்லையா? ஏன் பாட்டி பச்சை தண்ணி மாதிரி இருக்கு. இதை வந்து கோயில்லையும் வந்து மோர் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து இங்கே வந்து ஜூஸ் கொடுத்தோம். நம்மள்ட்ட வந்து கேட்டுட்டு போனாங்க, ஜூஸ் கொடுக்குறீங்களா மோர் குடிக்கிறீங்களான்னு. மோர் கொடுக்குறோம், ஜூஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னனால அவங்க மோர் கொடுத்துட்ருக்காங்க.